ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம இலக்கியாவுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லி தான் வந்து எல்லாருமே வந்து பார்த்தோம். எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இப்படி நடந்துருச்சு. ஆனால் இதுலேருந்து வெளியே வரணுன்னாக்கா அவங்க ஒரு விஷயத்த வந்து பண்ணணும். என்னன்னாக்கா எல்லா உண்மையும் வந்து ஓப்பனாக சொல்லணும், நம்ம கார்த்திக் வந்து புரிய வைக்கணும்னு வந்து பார்த்தாங்க. ஆனால் அந்த கார்த்திக் வந்து இதை வந்து ஏற்றுக்கிறதே கிடையாது. சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னாக்கா இந்த அஞ்சலி விஷயத்துலையும் சரி, இந்த கார்த்திக் விஷயத்துலையும் சரி, எக்கேடு கெட்டு போனாலே பரவாயில்ல, நம்ம லைஃப் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாறணும். இல்லைனா வந்து இந்த அஞ்சலி சரி, இந்த பைரவி ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களை வந்து ஒழிச்சு கட்ட ஒரு பிளானை போட்டாங்க. இப்போ நம்ம கார்த்திக்கு வந்து என்ன பண்ணாருனாக்கா, நம்ம அஞ்சலி சொன்னதை கொஞ்சம் கூட ஏற்றுக்கல. இன்னொரு பக்கம் நம்ம பைரவி என்ன பண்ணாங்கனாக்கா, இந்த கார்த்திகையும் இந்த அஞ்சலி தான் நம்ம மருமக, இவங்க ரெண்டு பேரையும் வந்து என்ன இந்த வீட்டை விட்டு வந்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை வந்து போட்டாங்க. முக்கியமாக என்ன ஆச்சுன்னாக்கா, நம்ம அஞ்சலி வந்து என்ன பண்ணாங்க, இப்போ கார்த்திகை விட்டு அந்த இலக்கிய, அதாவது கௌதமை விட்டு அந்த இலக்கியா வந்து பிரிய வைக்கணும். அப்போ தான் வந்து அவர் வந்து நம்ம பேச்சை கேட்பார், இந்த இலக்கியாவால் எந்த ஒரு விஷயமும் வந்து பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. சரி, இந்த ஒரு நேரத்தில் வந்து நம்ம பைரவி என்ன சொன்னாங்கனாக்கா, நம்ம கௌதம் கிட்ட வந்து, கௌதம் நீ வந்து அந்த இலக்கியா விட்டு பிரிஞ்சுட்டா போதும், உன் வாழ்க்கையை வந்து நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே நடந்தது எல்லாமே வந்து வேறு வேறு விஷயமா வந்து நடந்து முடிஞ்சாச்சு. என்ன ஆச்சுனாக்கா, நம்ம கௌதம் வந்து இப்போ என்ன பண்ணாருனாக்கா, இப்போ இந்த பைரவி சொன்ன மாதிரி வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு வந்து பண்ணாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து பெரிய பிரச்சனை ஒன்று உருவானது. எப்படின்னாக்கா, நம்ம இலக்கியா சொன்னதை ஒரு டைம் வந்து செக் பண்ணி தான் வந்து பார்த்துருவோமே, நம்ம அண்ணி சொல்லிட்டாங்க அவ்வளோ தூரம். இந்த ஜானு என்ன பண்ணாங்கன்னா, ஏப்பா அவ்வளோ அவ்வளோ சொல்கிறா இல்லை, அவளை தூக்கி உள்ளே தான் வச்சுட்டீங்க, ஆனால் அவள் சொல்கிறத ஒரு டைம் கேட்டு தான் பாருங்களேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்து பண்ணுறாங்க. பண்ணதுக்கு அங்கே என்ன ஆச்சுனாக்கா, இப்போ டாக்டர்கிட்ட வந்து நம்ம இது அஞ்சலியை கூட்டிகிட்டு நம்ம கார்த்திக் வந்து போகிறாங்க. போயிட்டு எதுக்கும் ஒரு டைம் வந்து நம்ம முன்னாடி வந்து செக் கேட்டுக்கலாம், டாக்டர்கிட்ட ஃப்ரீயாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி வந்து என்ன ஆகுதுனாக்கா, அஞ்சலி வந்து கர்ப்பமாக இருக்காங்களா இல்லையா, இதால் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கார்த்தி வந்து கேட்கறதுமே வந்து டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, உங்கள் பொண்டாட்டி வந்து கர்ப்பம் கிடையாது, முக்கியமாக வந்து ரெண்டு பொண்ணே வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் தான் வந்து ஒரு போலியான சர்டிஃபிகேட்டை தான் வந்து காட்டினேன். என்ன ஆச்சுனாக்கா, இப்போ நம்ம அஞ்சலி வந்து அவங்கள மிரட்டின ஒரு விஷயமும், அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து கொன்றுவான்ற சொன்ன விஷயம் எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க நம்ம கார்த்திக் கிட்ட. டாக்டர் சொன்னதை கேட்டு வாய் அடித்து போய் நின்று நம்ம கார்த்திக் வந்து என்னடா இது இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து நின்றுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃப்ராடான விஷயத்தை தான் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம பொண்டாட்டி இந்த மாதிரி ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கினதும் ரொம்ப வந்து பயந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் இவளை வந்து உயிரோட விடக்கூடாது, நம்ம அழுனியை வந்து உடனுக்குடனே வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.